armstrong படுகொலைக்கு பழி தீர்க்க bomb saravanan திட்டமிட்டுள்ளதாக தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது. armstrong கொலை செய்யப்பட்டு 16 நாட்கள் கடந்துள்ள இந்த நிலையில அவருடைய படுகொலைக்கு பழி தீர்க்க அவருடைய நெருங்கிய நண்பரும் அவருடைய ஆதரவாளருமான bomb saravanan திட்டம் தீட்டியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து உளவுத்துறை காவல்துறையினருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த bomb saravanan தற்போது தலைமறைவாக இருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங்கின் நெருங்கிய நண்பராகவும் பகுஜன் சமாஜ் கட்சி வடசென்னை மாவட்ட செயலாளருமாக இருந்த தென்னரசு கடந்த 2016ஆம் ஆண்டு ஆற்காடு சுரேஷ் கும்பலால் கொலை செய்யப்பட்டார். கொல்லப்பட்ட தென்னரசுவின் சகோதரர் தான் இந்த bomb saravanan. armstrong மீது மிகுந்த மரியாதையும் அன்பையும் கொண்டிருந்த bomb saravanan மீது 5 கொலை வழக்குகள் இருக்கிறது. A+ குற்றப்பின்னணி கொண்ட பட்டியலில் உள்ள ரவுடி ஆவார். கட்ட பஞ்சாயத்து, வெடிகுண்டு வீச்சு, அடிதடி உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட வழக்குகள் இவர் மீது இருக்கிறது. இந்த bomb saravanan 5 முறை குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தலைமறைவாக உள்ள bomb saravanan armstrong கொலைக்கு பழி தீர்க்க திட்டமிட்டுள்ளதாக தற்போது உளவுத்துறை எச்சரித்திருக்கிறார்கள். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவரான armstrong கடந்த 5ஆம் தேதி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கு தொடர்பாக இதுவரை 16 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். armstrong கொலையில் ஆற்காடு சுரேஷின் தோழியும் பெண் தாதாவுமான அஞ்சலிக்கு தொடர்பு இருந்தது தெரிய வந்தது. இதன் பிறகு தலைமறைவாக இருந்த அவரை போலீசார் தீவிரமாக தேடி வந்தார்கள். நேற்று முன்தினம் இரவு தன்னுடைய நண்பர் வீட்டில் பதுங்கி இருந்த அஞ்சலை கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குல ஆம்ஸ்ட்ராங்கிற்கு தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டதால் அவரை பழிக்கு பழியாக கொலை செய்ய காத்திருந்ததாகவும், கொலை செய்யத்தான் பண உதவி செய்தது மற்றும் கொலையாளிகள் தங்குவதற்கு இடம் ஏற்பாடு செய்ததாக அஞ்சலை வாக்குமூலம் அளித்துள்ளார் எனவும் கூறப்படுகிறது. armstrong கொலைக்காக கைமாறிய பணம் குறித்து அஞ்சலையின் வங்கி கணக்கை காவல்துறையினர் ஆய்வு செய்து வருகிறார்கள். இந்த நிலையில armstrong கொலை வழக்குல 16வது நபராக அதிமுக நிர்வாகியான ஹரிதரன் நேற்று இரவு கைது செய்யப்பட்டார். ஹரிதரன் armstrong கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட செல்போன்களை சேதப்படுத்தி வெங்கத்தூர் ஆற்றில் வீசியதாக அளித்த தகவலின் அடிப்படையில கூபா வீரர்கள் செல்போன்களை தேடும் பணியில் இரண்டாவது நாளாக ஈடுபட்டு வருகிறார்கள். இதில் 5 செல்போன்கள் கைப்பற்றப்பட்டுள்ள நிலையில இன்று செல்போனின் உடைந்த பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் armstrong கொலை செய்யப்பட்டு 16 நாட்கள் கடந்துள்ள நிலையில அவருடைய படுகொலைக்கு வழி தீர்க்க அவருடைய நெருங்கிய நண்பர் bomb saravanan திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.